நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய பக்தி வேறு, ஜபம் வேறாக இருந்தது. அவர் அனுதினமும் ஜபத்தை கொண்டே இருந்ததினால் அவருடைய வாழ்க்கையிலே ஆவியானவருடைய உதவி, ஆவியானவருடைய அற்புதங்கள், ஆவியானவருடைய அதிசயங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருந்தது. ஜபத்தை குறித்து கிறிஸ்துவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற கிறிஸ்துவ வேதமானது இயேசு ஆண்டவர் ஜபத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், ஜபத்தை குறித்து இயேசுவோடு கூட இருந்த சீடர்கள் எதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள், சீடர்களுக்குள்ளாக இயேசுடைய ஊழியத்தை குறித்து பலவிதமான கேள்விகள் இருந்தது. இயேசு பிசாசுகளை துரத்தும் பொழுது இவர் பிசாசுகளின் தலைவன் என்று அவர்கள் சொன்னார்கள். இயேசு தீர்க்க தரிசனம் சொன்ன பொழுது செத்துப்போன எலியா உயிரோடு கூட வந்து விட்டார், அந்த எலியாவின் ஆவியோடு கூட இவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். நீதியை குறித்து பேசும் பொழுது மரித்து போன யோவான் ஸ்நானகனுடைய ஆவி இவருக்குள்ளாக இருக்கிறது என்று சொல்லி பலவிதமான நம்பிக்கைகளோடு வாழ்ந்து வந்த இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், இந்த சீடர்கள் எல்லோரும் வெவ்வேறு மனநிலையிலே இயேசுவை பார்த்தார்கள். இயேசுடைய ஊழியத்திலே நாளுக்கு நாள் பலவிதமான தேசங்களிலிருந்து, யூதேயா, சமாரியா, பல தூரங்களிலிருந்து மக்கள் நடந்து வந்து இயேசுடைய பிரசங்கங்களை கேட்டார்கள். இயேசு செய்த அற்புதங்களை, அதிசயங்களை அவர்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு நாளுக்கு நாள் புது புது ஊழியங்களை செய்தார். 38 வருடமாக வியாதியாய் படுத்து கொண்டிருந்த மனிதனை பார்த்து எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் எழுந்து நடந்தான். அது அன்றைக்கிருந்த சீடர்களுக்கு, அன்றைக்கிருந்த சபை விசுவாசிகளுக்கு, யூதர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது.
குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்தின பொழுது இயேசுவுக்கு அந்த குஷ்டரோகம் வந்துவிடும் என்று சொல்லி பல நாட்களாக இயேசுவை அனுதினமும் பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த குஷ்டரோகம் என்கின்ற அந்த நோய் இயேசுவை தொட முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன? இந்த கேள்வியை பரிசேயர்கள் கேட்டார்கள், சதுசேயர்கள் கேட்டார்கள், பிரதான ஆசாரியர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள், போதகர்கள் பார்த்து கொண்டிருந்தார். இயேசு மரிக்கும் வரை அந்த குஷ்டரோகம் என்பது அவரை தொடவில்லை, தீண்ட முடியவில்லை. அதை போலவே லேகியோன் என்கின்ற ஒரு மனிதனுக்குள்ளாக 20,000த்திற்கும் மேற்பட்ட பிசாசுகள் இருந்தது. ஒரு பிசாசு கூட இயேசுவை எதிர்த்து பேசவில்லை. அதற்கு மாறாக லேகியோனுக்குள்ளாக இருந்த பிசாசுகள் பேசினது, நீ தேவனுடைய குமாரன் என்கின்ற ஒரு சாட்சியை சொன்னது. இதை பார்த்த சீடர்களுக்கு ஒரு ஆச்சரியம். நாமும் ஜெபிக்கிறோம், அவரும் ஜெபிக்கிறார். இயேசுவோடு கூட ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது. லூக்காவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இயேசுவினிடத்திலே ஒரு பழக்கம் காணப்பட்டது. ஊழியம் இல்லை என்று சொன்னால் இரவு முழுவதும் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த இரவு முழுவதும் ஜெபம் பண்ண வேண்டியதனுடைய அவசியம் என்ன? இரவு முழுவதும் இயேசுநாதர் ஜெபம் பண்ணுவதினால் அவருக்கு கிடைத்த நன்மை என்ன? இயேசுநாதர் பூமியிலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்திற்கும் பரலோக ராஜ்யத்தில் வீற்றிருக்கின்ற பிதாவின் ஆவியானவருக்கும் இயேசுனுடைய ஜெபத்திற்கும் ஒரு உறவு நாளுக்கு நாள் விருத்தி அடைத்துக் கொண்டே இருந்தது. இரண்டாவதாக மத்தேயு 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே இயேசுவினிடத்தில் ஒரு பழக்கம் காணப்படும். தனித்து போய் நின்று ஜெபம் பண்ணுவது, தனியாக சென்று முழங்கால் படியிடுவது, குழுவாக அல்ல. சீடர்கள் இருந்தாலும் அவர் தனியாக போய் ஜெபம் பண்ணுகின்ற ஒரு பழக்கத்தை அவர் வைத்திருந்தார். சில நேரங்களிலே ஜெபத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களோடு கூட நாம் சேர்ந்து ஜெபித்தால் நம்முடைய ஜெபங்களுக்கு தடையாக இருப்பார்கள். அவர் செய்கின்ற ஜெபத்திலே ஏதோ ஒரு உண்மை, ஏதோ ஒரு சத்தியம் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட சீடர்கள் லூக்காவின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஒரு சீடன் வந்து இயேசுவின் இடத்துல பேசுவான், எங்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லித்தாரும் என்று சொல்லுவான்.
வருகிறவன் ஒரு மனிதன், ஆனால் அவன் கேட்பது அவனோடு கூட இருந்த எல்லா சீடர்களுக்காக அவன் பரிந்து பேசுகிறான். எங்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை சொல்லித்தாரும் என்று கேட்கிறான். இது வெட்கப்படாமல் கூச்சம் இல்லாமல் வளர்ந்தவர்கள் கேட்கின்ற ஒரு கேள்வியா? இன்றைக்கும் ஊழியக்காரர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான தோல்விகள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான எதிரிகள் உருவாகுகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சரியான வார்த்தைகளை சொல்லி ஜெபிப்பது கிடையாது. தன்னுடைய பிரச்சனைகளை அறிந்து உணர்ந்து பகுத்தறிவான வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு கூட ஜபத்திலே ஏறெடுப்பது கிடையாது. இந்த ரகசியங்களை அன்றைக்கு இயேசுவோடு கூட இருந்த சீடர்கள் உணர்ந்ததினாலே வெட்கப்படாமல் தைரியத்தோடு கூட என்னுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் வர வேண்டும், என்னுடைய ஊழியத்திலே வளர்ச்சிகள் வர வேண்டும், இயேசுவை போல நான் வேகமாக வளர வேண்டும், இயேசுடைய பெயர் புகழை போல நாங்களும் அடைய வேண்டும் என்பதற்காக எப்படிப்பட்ட ஜெபத்தை நாங்கள் செய்ய வேண்டும்? இதுவரை நாங்கள் ஜெபம் செய்து கொண்டிருந்தோம், ஆனால் உங்களைப் போல நாங்கள் வளரவில்லை, உங்களைப் போல நாங்கள் ஊழியங்களை செய்யவில்லை, நீங்கள் செய்கின்ற அற்புதங்கள் அதிசயங்களைப் போல எங்களால் செய்ய முடியவில்லை. எனவே நாங்களும் உங்களைப் போலவே பெரிய ஊழியங்களை செய்ய வேண்டும், பல தேசங்களிலிருந்து மக்கள் எங்களை தேடி வர வேண்டும் என்கின்ற ஊழிய வளர்ச்சி, அபிஷேக வளர்ச்சி, ஆசீர்வாத வளர்ச்சி, வரன்களுடைய வளர்ச்சி, பரிசுத்த ஆவியுடைய கனிகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு ஜபத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறது. அது இயேசுனுடைய ஜபத்திலே அந்த ரகசியம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். எனவே இயேசு அந்த இடத்திலே ஜபத்தை சொல்லிக் கொடுத்தார். எப்படிப்பட்ட ஒரு ஜபத்தை சொன்னார்? முதலாவதாக, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவர் எங்கே இருக்கிறார்? பூமிக்கு கீழே இருக்கிறாரா? பூமிக்கு மேலே இருக்கிறாரா? இயேசு சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற வார்த்தையை சொல்லுகிறார். முதலாவது நாம் யாரை அழைக்க வேண்டும் ஜபத்திலே? யார் நமக்கு உறுதுணையாக வர வேண்டும்? யார் நம்முடைய வார்த்தைகளை கேட்டு ரசிக்க வேண்டும்? யாரால் நம்முடைய வார்த்தைகளுக்கு, நம்முடைய வேண்டுதல்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு, கண்ணீருக்கு, மனபாரத்திற்கு பதில் தர முடியும் என்பதை இயேசு பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. முதலாவது பிதாவின் ஆவியானவரை அழைக்கின்ற ஒரு ஜபம். இரண்டாவது, அந்த பிதாவின் ஆவியானவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால், பரிசுத்தர், மகா பரிசுத்தர்.
அவருடைய பெயரிலே ஒரு பரிசுத்தம் இருக்கிறது. அவருக்குள்ளாக மகா பரிசுத்தம் இருக்கிறது. எனவே அவருடைய பெயர் ஒரு நாளும் கெட்டு போகாதபடிக்கு அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகின்றவர்களாக அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் கடந்து வர வேண்டும் என்பதற்காக உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நான் சொல்லுகின்ற அந்த ஜெபத்திலே உம்முடைய நாமங்கள் துக்கப்படக்கூடாது, அந்த பரிசுத்தம் மறையக்கூடாது, அந்த பரிசுத்தம் என்னோடு கூட கடந்து வர வேண்டும், அந்த பரிசுத்தம் என்னுடைய ஆவியிலே கலந்திருக்க வேண்டும் என்கின்ற ரகசியத்தை இயேசு சொல்கிறார். மூன்றாவதாக இயேசு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு ரகசியம் என்னவென்று சொன்னால், நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரோடு கூட பேசும் பொழுது அந்த பரலோக ராஜ்யம் பரலோகத்திலிருந்து பூமிக்கு நம்மோடு கூட இறங்கி வர வேண்டும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை, அந்த பரலோக ராஜ்யத்துடைய பிரசன்னம், பரலோக ராஜ்யத்துடைய மகிமை நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த பூமியிலே நம்மோடு கூட நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் முடியும் வரை அந்த பரலோக ராஜ்யம் நம்மோடு கூட அசைவாட வேண்டும். இந்த அனுபவத்தை, அந்த ஆவிக்குரிய இந்த அனுபவத்தை இயேசு முதற்படியாக சொல்லிக் கொடுக்கிறவராக இருக்கிறார். நான்காவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலே வாழ்கின்ற நீங்களும் நானும் நம்முடைய சொந்த இஷ்டத்திற்கு ஒரு ஊழியத்தை, ஒரு நன்மையை, ஒரு சுவிசேஷத்தை செய்ய முடியாது. இயேசுவும் அதை சொல்லுவார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. பரலோக ராஜ்யம், ஒரு மனிதன் பூமியிலிருந்து பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னை அல்லாமல் உங்களால் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லுவார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேகர் தங்களுடைய சுய இஷ்டத்திற்கு பூமியிலே ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுனுடைய ஊழியம் அப்படிப்பட்டதல்ல. பரலோக ராஜ்யத்தினுடைய சித்தங்களை நிறைவேற்றுவதற்காக. எனவே இயேசுனுடைய ஊழியத்தினுடைய முதல் பிரசங்கத்திலே மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே மனம் திரும்பி சுவிசேஷத்தில் நம்பிக்கை வையுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது, உன் கையெட்டின தூரத்திலே பரலோக ராஜ்யம் இருக்கிறது. மனம் திரும்புதல் இல்லாமல் ஜெபம் பண்ணுவதும் விசுவாசம் இல்லாமல் ஜெபம் பண்ணுவதும் பரலோக ராஜ்யத்தை பூமிக்கு கொண்டு வர முடியாது.
பரலோக ராஜ்யம் எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடத்திலே நமக்கு ஒரு சுகம், நமக்கு ஒரு வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, பிசாசின் பிடிகளிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை. கர்த்தரின் ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. குமாரனாகிய இயேசு உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது தேவையில்லாத ஒன்று என்பதை இயேசு உணர்ந்து இரண்டு மனிதர்களுக்கு ஜெபத்தை குறித்து இயேசுநாதர் பேசவே இல்லை. அந்த இரண்டு நபர்கள் யார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், மத்தேயு 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே ஒரு பணக்கார வாலிபன் இயேசுவினிடத்திலே வந்து இயேசுவை கொஞ்சம் புகழ்ந்து பேசுவான். நல்ல போதகரே என்று சொல்லுவான். நீர் கர்த்தருடைய ஒரே உண்மையான குமாரன். அதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால் அற்புதங்களும் அதிசயங்களும் திரளாக நடக்கிறது. நீர் உண்மையிலேயே கடவுளுடைய குமாரன் என்கின்ற வார்த்தைகளை இயேசுவுக்கு சொல்லுவான். இயேசு அதற்கு மாறாக ஒன்றை சொல்லுவார். நீ கற்பனைகளை கடைபிடிக்கிறாயா என்று கேள்வி கேட்பார். இந்த வாலிபன் குதற்றமான ஒரு வாலிபன் என்று நான் நினைக்கிறேன். அதிகமான கேள்வியை கேட்கிறவன் என்று நான் நினைக்கிறேன். எந்த கற்பனைகள், எவைகளை நீங்கள் பேசுகிறீர்கள், எந்த கற்பனைகளை சொல்லுகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்பார். அவர் சொல்லுவார், உன் தாயையும் தகப்பனையும் கவனம் பண்ணுவாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்கின்ற இந்த 10 கட்டளைகளை இயேசு அவனுக்கு எடுத்துச் சொல்லுவார். இந்த வாலிபன் தன்னுடைய குடும்பத்திலே அவர்களை பெற்றோர்கள் எப்படி வளர்த்தார்கள் என்பதை அழகாக சொல்லுவான். சிறு வயது முதற்கொண்டே நான் இதை கடைபிடித்து வருகிறேன் என்று சொன்னேன். When I was childhood, when I was so young, from that age I was keep continuing these 10 commandments. My family teaches this one every day in the family prayer. My church trained, my church asked me to keep memory every day, 10 commandments. இது எனக்கு புதிய காரியம் அல்ல. எங்க யூத குடும்பத்திலே, யூத கலாச்சாரத்திலே, யூத மதத்திலே இந்த நியாயப்பிரமாணம் 10 கட்டளைகள் எல்லாம் என்னுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கின்ற ஒன்று. அது ஒரு பெரிய காரியம் அல்ல என்று சொல்வார். 20ஆம் வசனத்திலே அவன் மீண்டுமாக ஒரு நல்லவனாக பேசுவான். என்ன சொல்லுவான்? என்னிடத்தில் எந்த குறையும் கிடையாது, நான் என்னுடைய யூத கலாச்சார மரபுப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறேன், பக்தி என்னிடத்தில் இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, மதத்தை சார்ந்த எல்லா வசனங்களும் எனக்கு அத்துப்படி, என்னிடத்தில் குறைவு இல்லை என்று சொல்லுவார். ஆனால் இயேசு சொல்லுவார், உன்னிடத்தில் குறைவு ஒன்று இருக்கிறது, நீ உன்னுடைய ஆஸ்திகளை எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடு, தரித்திரருக்கு கொடு என்று சொல்லுவார். அந்த வாலிபனுக்கு பரலோக ராஜ்யம் என்றால் என்னவென்று தெரியாது. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டான், வேடிக்கை பார்த்து வந்தவன். இயேசுவோடு கூட சேர்ந்து கொஞ்சம் ஊழியம் பண்ணலாம், இயேசுவுக்கு ஏதாவது உதவிகளை செய்யலாம் என்கின்ற ஆசையோடு கூட வந்தான். ஆனால் சொத்துக்களை, ஆஸ்திகளை, தங்கங்களை, வைரங்களை, பணங்களை ஏழைகளுக்கு கொண்டு போய் கொடு, தரித்திரருக்கு கொடு. உன்னை சுற்றிலும் தரித்திரர்கள் எப்பொழுதும் இருக்கிறார்கள், உன் வீட்டை சுற்றிலும் இருக்கிறார்கள், உன் சபையை சுற்றி இருக்கிறார்கள், நீ படிக்கின்ற இடங்களிலே இருக்கிறார்கள், நீ தொழில் செய்கின்ற இடங்களிலே இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் முதலாவது நீ அன்பு செலுத்து என்று சொல்லுவார். அதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இயேசுவை விட்டு அவன் பின்வாங்கி போய்விட்டான். இந்த இடத்திலே நாம் கொஞ்ச நேரத்தை செலவழித்தால் நன்றாக இருக்கும். ஏன் இயேசுநாதர் விசுவாசத்தை குறித்து அவனுக்கு எடுத்து சொல்லவில்லை, உபவாசத்தை குறித்து அவனுக்கு எடுத்து பேசவில்லை, ஜபத்தை குறித்தும் அவனுக்கு எடுத்து சொல்லவில்லை? அந்த வாலிபனுடைய மண்டை ஒரு மாதிரி மண்டை, அந்த வாலிபனுடைய பக்தி வேறு மாதிரி பிடிவாதமா, வைராக்கியமா, உலகத்தினுடைய ஆசைகளோடு கூட வளர்க்கப்பட்ட ஒரு வாலிபன். எனவே அவனுக்கு விசுவாசம் தேவையில்லை, பணம் இருக்கிறது, பக்தியிலே வளர்க்கப்பட்டிருக்கிறான். எந்த பக்தியிலே? நியாயப்பிரமாணத்திலையும் 10 கட்டளைகளையும் அவன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். எனவே அவன் சொன்ன வார்த்தைகளிலிருந்து நான் எதிலும் குறைவில்லாதவன், எல்லாவற்றிலும் பக்தியிலே பூரணப்பட்டவன், சட்டத்திட்டங்களின்படி நான் வளர்க்கப்பட்டவன் என்று சொல்லி தன்னைத்தானே புகழ்ந்து பேசின ஒரு வாலிபன். இப்படிப்பட்ட மூடத்தனமாக சுய சட்டத்தின்படி, சுய பக்தியின்படி, குடும்ப பாரம்பரியத்தின்படி, சபையினுடைய பாரம்பரியத்தின்படி ஒரு வாலிப பெண் வாலிபன் வளர்க்கப்படுவான் என்று சொன்னால் அவனை இயேசு ஏற்றுக்கொள்ள மாட்டார். காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாத நீ, காண்கிற சகோதரியிடத்தில் அன்பு கூறாத நீ, காண்கிற ஏழைகளிடத்திலே அன்பு கூறாத நீ, காண்கிற திக்கற்றவர்கள், விதவைகள், அனாதைகள், பசியாய் இருக்கிறவர்கள், வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறவர்கள், நோயோடு கூட இருக்கிறவர்களிடத்திலே அன்பு செலுத்தாமல் இருந்தால் நீ இயேசுவோடு கூட சேர்ந்து ஊழியம் செய்ய முடியாது. அவனுக்கு விசுவாசமும் தேவையில்லை, உபவாசமும் தேவையில்லை, ஜபமும் தேவையில்லை. எனவே இயேசு அவன் திரும்பி போகும் பொழுது அவனை வருந்தி அழைக்கவில்லை.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜெபிக்கிறவர்களே, காண்கிற சகோதரனிடத்தில், காண்கிற ஏழையினிடத்தில் அன்பு செலுத்தாமல் நீ ஜெபம் செய்வாய் என்று சொன்னால் உன்னுடைய ஜெபம் உன் தரையிலே நின்றுவிடும், உன்னோடு கூட ஜீவித்துக் கொண்டிருக்கும். அது பரலோக ராஜ்யத்தை அசைக்காது. முதலாம் வானத்தையும் அது கிழிக்காது, இரண்டாம் வானத்தையும் அது பிளக்காது, மூன்றாம் வானத்தையும் அது ஏறி செல்லாது. எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு இந்த பணக்கார வாலிபனிடத்திலே ஜபத்தை குறித்து பேசவில்லை, விசுவாசத்தை குறித்து பேசவில்லை, உபவாசத்தை குறித்து பேசவில்லை. இரண்டாவதாக இன்னொரு போதகனிடத்திலே இயேசு ஜபத்தை குறித்து பேசவில்லை. அவன் ஒரு யூத போதகன். அவனிடத்தில் இயேசு சொல்லுவார், நீ யூதனாயிருந்தும் போதகனாயிருந்தும் ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்து நீ அறியாமல் இருக்கிறாய் என்று சொல்லுவார். இதையும் நாம் வேதத்திலே ஆராய்ந்து பார்க்கலாம். யோவானின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே மறுபிறப்பை குறித்து பேசுவார். Born again Christian. இந்த மறுபிறப்பு என்பது எல்லோருக்குள்ளாக பிறக்காது. விசுவாசிக்கிறவர்களுக்கு, ஆவிக்குரிய ஜீவியத்திலே வாழ்கின்றவர்களுக்கு இயேசு ஒரு ஆதாரத்தை சொல்லுவார். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால். When you come to the baptism as well as the same time, you will receive the anointing of the Holy Spirit, gifts of the Holy Spirit. ஆவிக்குரிய ஜீவியத்திலே நீ வளர்க்கப்படுவாய். ஆவிக்குரிய ஜீவியம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தரின் ஆவியானவர், பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் இலவசமாக உன்னுடைய மனம் திரும்புதலின் சந்தோஷத்திலே உன்னோடு கூட கலந்து கொள்வார். அப்படி ஆவிக்குள்ளாக ஒரு மனிதன் நிரப்பப்பட்ட பின்பு ஆவியானவருடைய வழிநடத்துதலுக்குள்ளாக தன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறவனுக்கு ஆவியானவர் வழிநடத்துவார். எனவே இந்த மீண்டுமாக பிறப்பது, மறுபிறப்பு என்பது உலகத்திலிருந்து எந்த ஒரு ராஜாவினிடத்திலிருந்தும் எந்த ஒரு ராணியிடத்திலிருந்தும் எந்த ஒரு தொழிலதிபரிடத்திலிருந்தும் எந்த ஒரு பக்திமானிடத்திலிருந்தும் பெற்றுக்கொள்வது கிடையாது. ஒரு தனி மனிதனுடைய மனம் திரும்புவதனால் பரலோக ராஜ்யம் இலவசமாக கொடுக்கின்ற ஆவிக்குரிய ஒரு அபிஷேகம், ஆவிக்குரிய ஒரு வரன். ஆனால் இவன் என்ன சொல்லுவான் என்று சொன்னால், நான் வாலிபனாய் இருக்கிறேன், எனக்கு வயது கடந்து கொண்டிருக்கிறது, மீண்டுமாக என்னுடைய தாயின் வயிற்றிலே நான் சென்று எப்படி பிறப்பேன்? This is the argument foolishness. இயேசு யார் என்பதை அறிந்து அவரோடு கூட தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லுவது. அநேகர் தன்னோடு கூட பக்தி இல்லாத, விசுவாசம் இல்லாத, பரிசுத்த ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்களை தன்னோடு கூட வைத்துக்கொண்டு ஊழியங்களை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட பரிகாசமான வார்த்தைகளை அவர்கள் சொல்லுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் உங்களோடு கூட இருக்கிறார்களா? அவர்களை விட்டு நீங்கள் ஒதுங்கி போங்கள். இயேசு சொல்லுவார், நீ இஸ்ரவேலிலே யூதனாயிருந்தும் இஸ்ரவேலிலே போதகனாயிருந்தும் இதை குறித்து நீ அறியாமல் இருக்கிறாயே என்கின்ற ஒரு பரிதாபமான வார்த்தைகளை பேசுவார். இன்றைக்கும் பல ஆண்டுகளாக ஜெபிப்பார்கள், பல வசனங்களை மனப்பாடமாக சொல்லுவார்கள், பலவிதமான ஊழியங்களை செய்வார்கள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கை, சரீரத்திற்குரிய வாழ்க்கை இரண்டு உண்டு என்பதை இயேசுவும் சொல்லுவார். மாம்சத்துக்குரியது மாம்சத்துக்குரியது, ஆவிக்குரியது ஆவிக்குரியது என்று பேசுவார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிவனும் பின்வாங்கி போனவன் தான். இந்த நிக்கோதேமுக்கு இயேசு ஜெபத்தை குறித்து சொல்லிக் கொடுக்கவில்லை. நீ ஜெபம் பண்ணினால் மீண்டுமாக பிறப்பாய் என்ற வார்த்தையை சொல்லவில்லை. இந்த பணக்கார வாலிபனுக்கு நீ ஜெபம் பண்ணினால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வாய் என்று இயேசு சொல்லவே இல்லை, சொல்லிக் கொடுக்கவில்லை. சீடர்களுக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார், பரிசேயர்களுக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார், விசுவாசிகளுக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார், சபை போதகனுக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார், பரிசுத்தவான்களுக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஆனால் பணக்கார வாலிபனுக்கு சொல்லவில்லை. அவனுடைய இருதயம் முழுவதும் பணத்தின் மீது இருந்தது. வாலிபன் போதகனாயிருந்தும் வேதத்தை படித்திருந்தும் அவனுக்கு ஆவிக்குரிய ஒரு பக்தி கிடையாது, ஆவிக்குரிய ஒரு பயம் கிடையாது. ஆவிக்குரிய ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு அவன் தன்னைத்தானே விட்டு கொடுக்கவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த லூக்கா 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சீடர்களில் ஒருவன் வந்து எங்களுக்கு ஜெபத்தை கற்றுத்தாரும் என்று அந்த கேட்ட ரகசியமானது ஜெபிக்கிற எல்லோருக்குள்ளும் வெற்றியின் ஜீவியங்கள் காணப்படும். எப்படிப்பட்ட ஒரு வெற்றியின் ஜீவியம்? இயேசுவை உலகம் ஏற்றுக்கொண்டது. இயேசுவை திரளான மக்கள் விசுவாசிக்க ஆரம்பித்தார்கள். இயேசுவை படித்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவை ஞானிகள் வியந்து பார்த்தார்கள். இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்திலே ஞானிகள் விழுந்து வணங்கினார்கள். பல திரள் கூட்டத்து பணக்காரர்கள் விஞ்ஞானிகள், திறமை கொண்டவர்கள் இயேசுவை உண்மையான இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு காரணம், இயேசு அனுதினமும் ஜெபித்து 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 தன்னுடைய ஊழியங்களை அனுதினமும் வெற்றியாக செய்து கொண்டே வந்தார். அவருடைய சுயமாக அல்ல, பரலோக ராஜ்யத்தினுடைய பிரசன்னத்தோடு கூட அவர் ஊழியத்தை செய்து பரலோக ராஜ்யத்தை மகிமைப்படுத்தினார். நீங்களும் இயேசுவின் பெயரை சொல்லி ஊழியம் செய்து இயேசுவின் நாமத்தை உயர்த்தும் பொழுது, அநேக பாவிகள் மனம் திரும்பும் பொழுது பரலோக ராஜ்யத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அதற்கு முழுமையான ரகசியம் எதுவென்று சொன்னால், அனுதினமும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அடிமைகளாக ஜெபிக்காமல் விழித்திருக்கின்றவர்களாக, அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்காமல் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் ஜெபத்தின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக உங்களுடைய சபை ஆசீர்வதிக்கப்படும். குடும்பத்தின் மூலமாக பட்டணங்கள் ஆசீர்வதிக்கப்படும், தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அப்பொழுது உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே ஆண்டவர் எழுதுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். கிறிஸ்துவ பிள்ளைகளே, கிறிஸ்துவ அல்லாதவர்களே, மற்ற மதத்தை சார்ந்தவர்களே, அடியேன் 35 ஆண்டுகளுக்கு மேலாக குஷ்டரோகிகள் என்று சொல்லப்பட்ட அந்த தொழு நோயாளிகளுக்கு நான் சேவை செய்து வருகிறேன். எப்படிப்பட்ட ஒரு சேவை? அவர் சரீரத்தில் இருக்கிற புண்களை துடைத்து அந்த காயங்களுக்கு மருந்து வைத்து கட்டி அதை ஆற்றுவது. அவர்களுக்கு விரல்கள் இல்லாததினாலே, கால்களிலே விரல்கள் இல்லாததினாலே அவர்களால் ஓடி ஓடி வேலை செய்ய முடியாது, உழைக்க முடியாது. எனவே அவர்களுக்கு ஆகாரத்திற்குரிய அரிசி, மற்ற பொருட்கள், மளிகை பொருட்களை நான் கொடுத்து வருகிறேன். இவைகளோடு கூட சாதாரணமாக எனக்கு வருகின்ற தலைவலி, உங்களுக்கு வருகின்ற காய்ச்சல் அவர்களுக்கும் வரும். இப்படிப்பட்ட சர்ம வியாதிகளிலிருந்து, சரீர நோய்களிலிருந்து விடுதலை அடையும்படியாக மருந்து மாத்திரைகளை நான் கொடுத்து வருகிறேன். மாதங்கள் தோறும் இவைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அருளப்பட்டிருக்கின்ற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என் ஜனத்தை என்று கர்த்தர் உரைக்கிறவராக இருக்கிறார். ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று யாரை பார்த்து சொல்லுகிறார்? உதவியற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், தொழுநோய் காயங்களினால், புண்களினால், வலியினால் அழுது கொண்டிருக்கிறவர்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் பேசுகிறது. உதவி செய்ய முடிந்தவர்கள் நீங்கள் நேராக எந்த பகுதியிலே நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த பகுதியில் இருக்கின்ற தொழு நோயாளிகளுக்கு, அந்த காலனிகளுக்கு, அந்த மலை அடிவாரங்களுக்கு நீங்கள் சென்று உதவிகளை செய்யுங்கள். எனக்கும் இந்த ஊழியத்திற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய சித்தத்தின்படி உங்களுடைய பண உதவிகளை என்னுடைய வங்கி கணக்கிலே, என்னுடைய பேங்கிலே நீங்கள் செலுத்தலாம், அல்லது கூகுள் பேவிலே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இப்படி நீங்கள் பணமாக கொடுக்கும்போது நாங்கள் பொருளாக வாங்கி மருந்து மாத்திரைகள், பஞ்சு, பேண்டேஜ் போன்றவற்றை நாங்கள் அவர்களுக்கு கொடுப்போம். ஆகாரத்திற்குரிய பொருட்களையும் நாங்கள் கொடுத்து வருகிறோம். தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஒற்றுமையாக என் ஊழியத்திலே இணைந்து எனக்கு உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.